பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமய இருள் நீங்க திருந்தளவு சைவநெறி திருநீற்றின் ஒளி விளங்க அருந்தகட அமுது செய்த திருமுலைப்பால் திறந்தளித்த சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி. இப்போ திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருக்கு ஞானப்பாலை திறந்தளித்து இவ்வையகத்தில் பரந்தெழுந்த பரசமய இருள் நீங்க ஒளி தந்த சிவகாம சுந்தரியை போற்றி வாழ்த்துகிறோம். இரண்டு பூரண நாள் ஸ்ரீ சக்கர பூசை எல்லாரும் செய்கிற நாள். ஸ்ரீ வித்யான அம்பாள் இந்த புவனத்தை பூத்தாள். புவனம் பதினான்கு பூத்தவளே, புவனம் பதினான்கினையும் பூத்த வண்ணம் காத்தவளே. உண்மையில அஜய் நடந்தபடி நாளை ஒன்று ரெண்டுமெல்லாம் உய்யாரம் செய்கிறவள் அம்பாள். இப்போ நயினாதீவு கொடியேற உள்ளது. எங்களுடைய திருநெல்வேலி முத்துமாரி அம்மன் இப்போ வார வியாழன் கொடியேற உள்ளது. திருநெல்வேலி எங்களுடைய நல்லூர் சிவன் அம்பாள் இன்னைக்கு கொடி இறக்கம். என்ன புண்ணியம் செய்தன மெனமே என்று சொல்வார்கள். புதங்கூங்குல் பூங்குழலை கன்னியும் செய்ய கணவரும் அன்னி இங்கே வந்து தம்மடியார் நடுவிருக்க பண்ணி. ஸோ மக்கள் சேவை மகேசன் சேவை, அந்த சேவையில் உன்னத சேவை இந்த வித்யா சேவை அல்லது ஆசிரியர் உபாத்தியாராக இருக்கிறது. அப்ப நவ ஜீவா கவிஞர் அவர்கள் கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலையின் முதல்வராக இருந்து பாடசாலையை ஒரு முக்கியமான தளத்திற்கு உயர்த்தினவர். எல்லோரும் அந்த நான் கோயிலில் பார்ப்போம், அந்த பூதகணங்கள் எப்பவும் தோளை கொடுத்து சுமந்து கொண்டிருக்கும். அதெல்லாம் சிவகணங்கள். அப்போ அவர் சிவத்தொண்டை ஆற்றியிருக்கிறார். மேலும் தனது பணி இந்த ஆளுமை விருத்தி காரணமாக இப்போது கல்வியியல் கல்லூரி தளத்துக்கு தன்னை உயர்த்தி அங்கு உள்ள பயிற்சி பெற ஆசிரியர் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கான சேவையை வழங்க உள்ள இந்த கணத்தில் அந்த அம்மையார் தன்னுடைய ஆரம்ப பாடசாலையில் தென்னவனுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு இசைந்து தாயுமான சுவாமிகளை அங்கு கோயிலாக எழுந்தருள பெரிய மனத்துடன் அதை புரிந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து அந்த தாயுமான சுவாமிகளை நீங்கள் எப்போதும் பிரதிஷ்டை பண்ணலாம் சில தனவந்தர்களின் உதவியுடன். ஆனால் அதை பேணி பாதுகாத்து அந்த மாணவர்களை அதில் அன்பு செலுத்த வைத்து அந்த சிவ வழிபாட்டினை மேம்படுத்துறது ஒரு முக்கியமான பாராட்டுதலுக்குரிய விஷயம். அந்த பணியை செய்த அம்மையாரை நாங்கள் வாழ்த்துகிறோம். ஞான சம்பந்தத்தை குருபூச வார வியாழக்கிழமை என்று எங்களுடைய தென்னாட்டில் போட்டிருக்கிறது. போன திங்கட்கிழமை நம்மாழ்வார்ட்ட குருபூசை, அதற்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை சேக்கிழார்ட்ட குருபூசை, முருகன் பிறந்த தினம் வைகாசி விசாகம் நேற்று. அற்புதமான இந்த கிழமைகள், இந்த இந்த காலம் மிகவும் அற்புதமான காலம். நாங்கள் இங்கு வந்து வழிபாடுகளை செய்கின்றோம். அதன் முழுமையான நோக்கம் வீடு போகிறேன்னு சொல்வார்கள். முழுமையான நோக்கம் எல்லா சமயத்திலும் அதை சொல்வார்கள். Going back to God head, வீட்டுக்கு போகிறது தாமம். உண்மை அந்த தாமம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அங்கேருந்து வெளியில் வந்துட்டோம்னு தெரியுது. என்னென்ன வெளியில் எங்களுக்கு துன்பம் நிறைய இருக்குது. இப்போ சிக்கன் குனியான்றார்கள், டெங்குன்றார்கள், ரோட்டில் போகிறவர்கள் அடிபடுறார்கள். ஸோ வேத நூற்பிராயம் மனிதர் நூறே பூவேரேனும் பாதியும் உறங்கு போகும். முதல் பதினேழு ஆண்டு பேதை பாமரனாகும். பிறகு சொல்றார், மூப்பு பிணி துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமான அவர்களான தமிழ், இது தமிழ் வழிபாடு தான். நீங்கள் சிவ லிங்க வழிபாட்டிலையும் கீழே பிரம்மா இருக்கிறார், நடுவில் விஷ்ணு இருக்கிறார், மேலே சி சிவன் இருக்கிறார். மூன்று அம்சங்கள் மும்மூர்த்திகளும் லிங்க வழிபாட்டில் இருக்கின்றது. நான் கோபாலகிருஷ்ணன் சிவாகமங்கள் புத்தகத்தை வாசித்தேன். அந்த மூன்று அம்சங்களும் லிங்க வழிபாட்டில் இருக்கு. ஸோ மூப்பு பிணி துன்பத்திலிருந்து ஒரு தப்பில்லாது. இப்போ நாங்கள் இருக்கிற இடம் எங்களுக்கு வடிவாக நாங்கள் வீட்டிலே இல்லை. உங்களுக்கு தெரியும், வீட்டை விட்டு வெளியில் போனால் எல்லாமே கொஞ்சம் சோதனைக்குரியதாக தான் இருக்கும். அப்போ அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்திருக்கிறோம். ஏன் வெளியில் வந்து நாங்கள் என்று உங்களுக்கு தெரியும். நாங்கள் சுதந்திரமே எங்களுடைய விருப்பத்திலே இந்த இளைஞர் ஜோலியை நீங்கள் பார்க்கலாம். ஒரு வயது வந்தோடனே வீட்டை விட்டு பேரண்ட்ஸை விட்டு வெளியில் போக எத்தனிப்பார்கள். ஏன்னா தாங்களும் தனி குடும்பம் நடத்தணும். அது மாதிரி நாங்களும் தனியாக இறைவனை விட்டு வெளியில் வந்த நாங்கள் இப்போ எங்களுக்கு விளங்குது சரியான பிரச்சனைக்கு இருக்கிறோம் என்று. திருப்பி போகணும். மூப்பு பிணி துன்பம் வந்தே ஆகும். அப்போ நித்திய வாழ்க்கைக்கு போகிறதுக்கு இறைவனே எங்களுக்கு பிறகு வேதங்களையும் ஆகமங்களையும் தந்தார். உண்மையிலே நான் வாசிக்கிறேன் வேதம் வழங்கும் அறிவென்று. அம்மையார் ஒளி பிள்ளைகள் அறிவைத்தான் போட்டலாம், அருள் கொடுக்கலாம். அறிவு நீங்கள் போட்டலாம், தென்னவர்கள் அறிவு தான் பெறும். அறிஞர்கள் அறிவை போட்டலாம். வேதம் வழங்கும் அறிவு. வேதம் யார் படித்தாலும் அந்த அறிவு வரும். வேத மந்திரங்கள் சொல்றதை நீங்கள் பெரிய சயின்ஸ் ஸ்கூலர்ஸாக இருந்தால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். திருக்குறள் அறிவு இருக்கு. ஆனால் இது முறைகள், முறை மெத்தடாலஜி. இது முறைகள் அருளை வழங்கும். நீழல் நேர்ந்தடியேன் நித்தலும் உன்னை கைதொழுவேன் வாழன கைமடவால் வாடி வருந்தம அருள். சிவனடியை சிந்திக்கும் திருப்பெரு சிவஞானம் பவமல நேரமாக்கும் பாங்கினில் ஓங்கிய ஞானம். உவமையில்லா கலைஞானம் உணர்வறிய மெஞ்ஞானம். பவ முதல் சம்பந்தர் தாம் உணர்ந்தார், அது உணரக்கூடியது அருள். ஆகவே இந்த பூமியில் இருக்கிற எண்ணாயிரத்தி ஐநூறு மில்லியன் மக்கள்ல நாங்கள் ஒரு பொக்கிஷத்துக்கு மேலே இருக்கிறோம். எங்கள்கிட்ட தங்கம் இருக்கு, வைரம் இருக்கு, வைடூரியம் இருக்கு. ஆனால் நாங்கள் அதை அந்த சிறப்பை தான் தென்னாடு எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. காசு எலன் மஸ்க் இருக்கு, டொனால்ட் ட்ரம்ப் இருக்கு, கோமாளியை பார்க்கிறாரு. பவரும் இருக்கு, ஹெலி இருக்கு, பெண்கள் இருக்கு, கிளப் இருக்கு. ஆமா, நீங்கள் அந்த காரை பிடிச்சி துடைச்சு கொண்டு திரிகிறீர்கள். இறைவன் எங்களுக்கு கார் இருக்கு, நான் எருதுல வரேன், எருதுல அந்த பூமியை படைத்தவன், இந்த இமய மலையை படைத்தவன், எவரெஸ்ட் சிகரத்தை படைத்தவன், சமுத்திரங்களை படைத்தவன். ரெண்டு மாசம் சொல்லுவார், பூமியில உப்பு கடல் இருக்கு. யார் இந்த உப்பு கரைச்சது? உப்பை இம்போர்ட் பண்றோம். யார் இந்த உப்பு கரைச்சது?
அடி உப்பு கரைகள் உப்பு இருக்கிறபடி தான் மீன்கள் சுகமாக இருக்கு. அங்கே கிருமிகள் இல்லை. இவ்வளோ மீன்கள் இருக்கு. யார் அதுக்கு ஃபீட் பண்ணுறது? பாடசாலை இருக்கா? பள்ளிக்கூடம் இருக்கா? என்ன சுதந்திரமா தெரியுது? அங்கே என்ன கிச்சன் இருக்கா? உங்களுக்கு தெரியுமா, மீனின் சாப்பாடு, பெரிய மீன்களோட சாப்பாடு நுண்ணங்கிகள். அந்த உப்பு கடல்லே நுண்ணங்கிகள் இருக்கு. பிளாங்டன் சொல்ற அதைத்தான் சாப்பிடுது. தண்ணி எடுத்து போட்டு அதுக்கு யோகிகள் காற்றை சாப்பிடுவாங்க. காற்றுல எல்லாமே வரும். அப்படி ஏற்பாட்டை செய்த இறைவன் எருதுல வாரான். அது தர்மத்தின் அடையாளம், தர்ம தேவதை. இன்றைக்கு இந்த வித்யா தர்மத்தை மக்களுக்கு தந்து எங்கள் இருப்பினர் இருக்கிற ஒரு அம்மையார நாங்கள் எங்கண்ட தென்னாட்டில் போற்றுறோம். என்னன்னா தாய் மாணவரை அவர் அவர் எப்பவுமே எங்களுக்கு பின்னால் தெரிகிறார். எங்களுக்கு சொல்றாரு, நாங்கள் ஜீவன் இந்த உடம்பில் நாங்கள் தங்கி இருக்கிறோம், அதோட பரமாத்மன் எங்களோட இருக்கிறான், அவன் எங்களோட பிரிகிறது இல்லை. கீதையில கண்ணன் சொல்றான், ஆங்கிலத்தை வாய்ச்சோட சொல்றான், அழகா இருக்கு ஆங்கிலத்தில். என்ன மொழியில இருந்தா என்ன, I love you தானே சொல்றீங்க, என்ன சார் ஹாப்பி பர்த்டே தானே சொல்றீங்க, சொல்ல இலகுவாக இருக்கா அழகா இருக்குன்னு சொல்றீங்க. அதான் கிருஷ்ணன் சொல்றான், even in the darkest moment of your life, இந்த வாழ்க்கையில மிகவும் இருண்ட நேரத்தில் உங்களோட பிள்ளைகள் கைவிட்டு, எல்லாரும் கைவிட்டு, ஆக்சிஜன் இப்படி மூக்கில் போட்டுட்டு ஐசியூல போட்டு ஒரு நேரம் வேற நேரம் மறுபடியும் இப்போ கொரோனா திருப்பி வருதுன்றாங்க, கொண்டு எங்கேயா விட்டுருவாங்க. Even in the darkest moment in your life, I never leave you. நான் உன்னை விட்டு விலக்க மாட்டேன், உன்னோடு இருப்பேன். அப்ப என்னோட இடம் பிரியாம இருக்கிற வீடு வேற உறவு, வீடு வேற மனைவி, காடு வேற பிள்ளை, கடைசியில் யாரோன்றான் கண்ணதாசன், கடைசியில இந்த பரமாத்மா எங்களோடு இருக்கிறான். அவனை பேணி துதிக்கிறதுக்கு சின்ன பிள்ளைகள்ல நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு ஒரு இது தந்தாங்க, ஒரு ஜப்பான் ஜப்பான் இந்த போலியோ மருந்து சும்மா டக்குன்னு கொடுத்து விட்டாங்க. இந்த மகனுக்கு நான் பன்னெண்டு வேக்சினேஷன் கொடுத்தேன். இங்கே இலங்கையில் ஆறு தான் கிடையாது, ஆஸ்திரேலியாவில் பன்னெண்டு. அவன் மீசல்ஸ் ஒன்றும் வராது. ஏன்னா சின்னதுலேயே கட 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 கடன்னு அடிக்கிறாங்க வேக்சின்ஸ். அங்கே பன்னெண்டு, இங்கே பிள்ளைகளுக்கு ஆறு. அப்ப அது மாதிரி இந்த தாய் மாணவர்களை இன்னைக்கு நாங்கள் சோதனைட்ட போனால் சொல்கிறாங்க, வினை தீர்க்கிறதுக்கு சார் உங்களுக்கு என்ன ராகு கேது தோஷம் இருந்தால் பாலாவியில் தண்ணி எடுத்து வினை தீருமேன்னு கிடக்கையில் பின்னுக்கு ஒரு லிங்கேஸ்வரர் பொதுமக்களுக்கு என்ன நீ- நீர அஹ், ஜல அபிஷேகம் செய்யறதுக்கு ஏற்பாடு இருக்கு, செய்யுங்க சார். அப்ப அந்த வினை தீர்க்கிறவங்க ஏற்பாடுல இறைவன் செய்திருக்கிறான். தமிழர்களுக்கு தான் இருக்கு அந்த ஏற்பாடை. இந்த அம்மையார் இந்த பாடசாலையில இந்த பிள்ளைகளுக்கு அதை வழங்கியிருக்கு. உங்களுக்கு நான் நடுவில் இந்த தென்னாட்டு ஒரு கதை சொல்றேன். அந்த விஜயசுந்தரம் சார் இருக்கிறேன், இந்த பெனடோல் கதை. அன்னைக்கு நீராடி பிள்ளையார்ல தேரை வந்து முடிய பெற்று சாத்திரக்காண்டி நாங்கள் இருக்கிற ஒரு ஐயா அம்மா அதில் வந்து படுத்துட்டார் கோயிலுக்குள்ள. சேட்டும் கரெக்டு இல்லை, சரம் ஓரளவு பெரிய ஆக அழுக்குன்னு சொல்லிடாத ஒரு சுமார் அழுக்கான உடை. அப்புறம் அந்த அம்மா வந்து இருக்கிற, ஏன் ஐயா படுத்திருக்கிறீங்க, கோயிலுக்கு இருக்கக்கூடாது, பின்னு கொண்டு விடவா, இதில் இருக்கிற பெனடோல் தரவா, உங்களுக்கு தலை சுத்துதா அந்த கோயில் அம்மா கேட்குறா. அப்போ ஐயா ஓகே பெனடோல் வாங்கணும்னு சொல்கிறேன். அவருக்கு ஒன்றுமே இல்லையா, பெனடோல் வாங்கணும் உண்டு. ஆனால் பெனடோல் ஒரு ப்ரொஃபஸர் விழுங்கினா என்ன, கெமிஸ்ட் விழுங்கினா என்ன, டாக்டர் விழுங்கினா என்ன, அப்படி ஒன்றும் தெரியாத அந்த ஐயா எடுத்த என்ன ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். அப்போ இந்த பிள்ளைகள் இந்த தாயுமானவர்ல அந்த லிங்க அபிஷேகத்தை செய்ய நல்லூர் சிவன்லேயும் இருக்கு வானலிங்கம். அது ஒரு ஒரு ஞானி வந்து கங்கையில் எடுத்து கொண்டு கொடுத்தார். யார் கொண்டு வந்து தந்தாண்டே தெரியாதாம பத்மநாப ஐயா சொல்றார் ஒரு பானலிங்கம். அது இப்ப நாங்களே போய் அபிஷேகம் பண்றோம்னா கலியுகத்துல குருமேரெல்லாம் இப்படி கீழே போய் கொண்டிருக்கிறேன். டீச்சர் மேருக்கும் தெரியும், பழைய வார்த்தை மேருக்கு இப்ப இருக்கிற வார்த்தை மேருக்கு உள்ள வித்தியாசம், உடை நட தோட்டம் இதுதானே. முந்தி நான் சுப்பிரமணிய வாத்தியார் படித்தேன். சுப்பிரமணிய வாத்தியார் வந்தா நான் தெய்வத்தை பார்க்க தேவையில்லை, மேசையிலோட நான் வெள்ளை வேட்டியில வந்துட வேண்டாம். அப்ப குருமேற்ற தவறி குறைஞ்சு கொண்டு போயிருக்கு. கலியுகத்தில் இறைவனே ஏற்பாடு செய்கிறான். பிள்ளைகள் இந்த லிங்காபிஷேகம் செய்கிறதுக்கு தென்னாடு நாற்பத்தைந்துக்கு மேல இந்த லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணிக்கிறார் தனவந்தர் உதவியோடு. இது உண்மையில் சிறந்த முயற்சி. இது நீங்க இன்றைக்கு இந்த ஐயா பாடினார் பூசையில கடைசியா அவ்வினைக்கு இவ்வினையாம் சொல்லும் அகுதருவி உவ்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கு மூலம் என்றோம். இங்க நாங்கள் வந்ததே இந்த வினப்பிரவிசாராமே கள்ளப்பிறக்கிறமே கட்டடிக்க விளாண்டு அதை நீங்க தான் வந்தாங்க. நீங்கள் என்னதான் நினைச்சிருந்தாலும் ப்ரொஃபஸர் என்ன, பத்திரிகை ஆசிரியர் என்ன, அதெல்லாம் டீட்டெயில். நான் கடையை ஒன்று சொல்லிட்டு போறேன். இந்த இந்த மாஸ்டர் மாறான் மாஸ்டர் இப்படி இருப்பார், அங்கெல்லாம் முட்டுக்கால இருந்து கீழே இருந்தா கதைப்பாங்க. அப்படி ஒழுக்கம் இப்படி இல்லை. அப்போ வந்து மாஸ்டர் நான் பிஹெச்டி அமெரிக்கா போகிறேன். வெள்ளக்கார மாஸ்டர், அது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே இருந்தான் தானே. அப்போ நான் பிஹெச்டி அமெரிக்கா போக போகிறேன்.
எனக்கு ஆசி வழங்குங்கோ. அப்ப நீ என்னடா என்னத்தில் செய்ய போற? நான் ஸ்ரீமத் பாகவதத்துக்கும் இந்த வேதிக் அஸ்ட்ரானமி வான சாஸ்திரத்துக்கும் வேத வான சாஸ்திரமோட தொடர்பை ஆராய போகிறேன் பிந்தியூர் பிரின்ஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு ஸ்காட்லாந்து. அவர் சொல்ல ஏன் போகிற அதுக்கு ஆராய்ச்சி என்னத்தை கண்டுபிடிக்க போகிற? இது தொடர்பை கண்டுபிடிக்க போகிறேன். அப்போ மாஸ்டர் சொல்கிற இந்த தொடர்புகள் எல்லாம் லேடிஸ் சாரி அடிக்கிறீங்கன்னா தானே, இந்த சாரியில் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்கு. இந்த பேட்டர்ன் பார்க்க முடியுமா? இந்த வைஃப் இந்த சாரி பேட்டர்னை பார்க்க முடியுமா? அது மாதிரி இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் என்ன ஆராய்ச்சி செய்யலாம், ஒரு பேட்டர்ன் பார்க்குற மாதிரி தான் பார்க்க முடியுமா? சொல்றேன், பார்க்க போய் சொன்னேன், இந்த சாரி பேட்டர்ன் பார்க்குற மாதிரி இந்த நோக்கத்தை விட்டுறாது, இந்த தெய்வீக இறை பணியை சேவையை விட்டுறாரு. அது மாதிரி உண்மையில் இன்றைய நாள் இந்த அம்மையாருக்குரிய நாள். அவ நாங்கள் என்கரேஜ் பண்றோம். அவர் எல்லாம் கிடக்க வேண்டாம். நாலு டிகிரி இருக்கு, செல்வம் இருக்கு, அழகு இருக்கு, பொருள் இருக்கு, புகழ் இருக்கு. ஆனா அந்த ஆசிரியர்னு சொல்றதை விட ஒரு உரிய இடத்துல நாங்கள் அந்த வேர்ட் ஆஃப் என்கரேஜ்மெண்ட், இந்த மூணு விஷயம் சொல்றாங்க, எம்பவர்மெண்ட், எஜுகேஷன், அதெல்லாம் அவருடைய இருக்கு. எம்பவர்மெண்ட் வலுவூட்டுறது, வலுவூட்டுறதுக்கு எஜுகேஷன் என்கரேஜ்மெண்ட். அதான் நான் தென்னவனில் போன கிழமை அந்த ஏ லெவல் யமுனானந்த அந்த பிள்ளைகள் வந்தார்கள். இது எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறார். சில தெய்வீக பணி செய்கிற தொண்டர்கள் வாரார்கள், அடியார்கள் நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம். என்கரேஜ் பண்ணுறது இம்பார்ட்டன்ட். ஆக ஏன் நாங்கள் சிவனுக்கே முதல் பாட்டு என்ன? திருப்பள்ளி எழுச்சியில் போற்றியன் வாழ்வதாகிய பொருளே போற்றுறோம். நீங்கள் முழு போ என்ன வேட்டாய் மண்ணாய் நின்றாய் போற்றி, மீளாமை ஆளனை கொண்டாய் போற்றி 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 போற்றி. ஸோ அவ திருமதி ஜீவானந்தன் கவிஞானவதி அவர்களை நாங்கள் போற்றி அவரை சேவையும் பாராட்டி இங்கே வந்திருக்கிற பெரியவர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.